POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தனி சட்டம் இயற்றுக மாதர் சங்க மாநாட்டில் இன்று விழுப்புரத்தில் தீர்மானம் நிறைவேற்றினர். விழுப்புரம் தனியார் மண்டபத்தில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட 17வது மாநாடு மாவட்ட தலைவர் கே.தமிழ்ச்செல்வி தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டில் மாநில பொருளாளர் பிரமிளா கலந்து கொண்டு மாநாட்டை தொடங்கி வைத்து தொடக்க உரையாற்றினார். மாநில தலைவர் எஸ்.வாலண்டினா, மாநில துணைச் செயலாளர் எஸ்.கீதா ஆகியோர் கலந்து கொண்டு மாநாட்டை வாழ்த்தி பேசினர். மாநாட்டில் பெண்கள், பெண் குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை மற்றும் குடும்ப வன்முறைகளுக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை உடனடியாக தமிழக அரசு இயற்ற வேண்டும், பணியிடங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்திட விசாகா கமிட்டியை அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினர். மாநாட்டில் மாவட்ட தலைவராக கே.தமிழ்ச்செல்வி, மாவட்ட செயலாளராக டி.இலக்கியபாரதி, மாவட்ட பொருளாளராக பிரேமா உட்பட 13 பேர் கொண்ட புதிய மாவட்ட குழு தேர்வு செய்யப்பட்டனர். மாநாட்டில் நிர்வாகிகள் எஸ்.சித்ரா, எஸ்.நீலா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.